அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் எட்டாம் நாள், தேய்பிறை அட்டமி திதி இரவு ஏழு ஐம்பத்தேழு மணி வரை, பிறகு நவமி. மகம் நட்சத்திரம் இரவு ஏழு இருபத்தேழு மணி வரை, பிறகு பூரம். யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் ஏழு நாற்பத்தஞ்சு தொடக்கம் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, பிறகு நாலு நாற்பத்தஞ்சு தொடக்கம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. ராகுகாலம் காலை ஒன்பது தொடக்கம் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது தொடக்கம் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று தேய்பிறை அஷ்டமி, வாஸ்து நாள், சாய் பாபா பிறந்த தினம். இன்றைய நன்னாளில் விவசாயம் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள வாஸ்து பூஜை செய்ய கிணறு குளம் போர்வெல் அமைக்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ பெருமாளை வழிபட இன்னல்கள் நீங்கி சுபீட்சம் உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.